டாக்டர் பேட்ச் அவர்களுடைய ஃப்ளவர் ரெமெடிஸை வச்சு தான் நம்ம டிஸ்கஷன் போயிட்டு இருக்கோம். நாம முதலே சொன்னோம், உலகத்துல வந்து எல்லாருமே வந்து நிறைய விஷயங்களை டாக்டர் பேட்ச் பய விஷயங்களை பயன்படுத்துறாங்க. ஆனா கம்பைன் பண்ணி கம்பைன் கம்பைன் பண்ணி பயன்படுத்திட்டு வராங்க. அதனால நாம என்ன மிக தெளிவா சொல்றோம்னா, இப்போ இருக்கிற நிலைமையில தமிழ்நாட்டிலே கூட நாம மட்டும்தான் ஃப்ளவர் கான்சியஸ்னஸ்ன்னு டாக்டர் பேட்சுடைய ஃப்ளவரை முப்பத்தெட்டை மட்டும் வைத்துக்கொண்டு நாம மனநிலையை மாற்றுவதன் விளைவாக அவங்களுடைய அசௌகரியங்களை நீக்கி கொண்டிருக்கிறோம். அவ்வளவுதான். அசௌகரியங்கள்ன்றதான் சரியான விஷயம். பாடி அசௌகரியங்கள், this this is mind complaints. அது நீங்க குறி புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, மற்ற எல்லாருமே இங்க இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு வெகு சிலரை தவிர, அதாவது உலகத்துல ஒரு வேர்ல்டு லெவல்ல நாற்பது வருஷமா ப்ராக்டிஸ் பண்றவங்களே கைவிட்டு எண்ணக்கூடியவங்களை தவிர, வில்ஃபர்ட் ஸ்காஃபரும் பெர்னாடு, பேட் சென்டர், ஒரு நாலஞ்சு இடத்த தவிர மற்ற எல்லாம் கம்பைன் பண்றாங்க. இது ஏன் வந்து கம்பைன் கம்பைன் பண்ணக்கூடாது, இல்லை ஏன் இது வந்து system is it is a whole system. அதனால எதோட கம்பைன் பண்ணி பண்றவங்களை வந்து பேட்ச் ஃப்ளவர் எக்ஸ்பர்ட்ஸோ பேட்ச் ஃப்ளவர் கான்சியஸ்னஸ் பத்தி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வரையறுக்க முடியாது. நாம வந்து இதை மிக தெளிவா பண்ணிட்டு வரோம். முப்பத்தெட்டு ஒரு கட்டத்துல வந்து நம்ம மிக தெளிவா ஒரு கிளியர் ரோட் மேப் போட்டோம், இப்படிதான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ டாக்டர் பேட்சை பத்தி பார்த்துக்கிட்டே வந்தோம். பேட்ச் அந்த இன்ட்ரோடக்ஷன் இன்ட்ரோடக்ஷன் பார்ட்ல திருப்பி உள்ள நுழையும் போது யார் பேட்ச்னு பார்த்துட்டோம். Bach is a authority. நல்லா கவனிக்கணும், மிக முக்கியமான point. Bach is authority for modern medicine. இன்னைக்கு இருக்கிற டாக்டர்ஸ் மாதிரி கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல டாக்டரேட் டாக்டர் முடிச்சிருக்காரு. பன்னெண்டு கிட்டத்தட்ட பன்னெண்டுல இருந்து பதினெட்டுக்குள்ள டாக்டரேட் முடிச்சுட்டு வேர்ல்டு லெவல்ல முதல் முதலில் உலக தலைச்சிறந்த மருத்துவ நிறுவனங்கள்ல இருக்கிற ஒரு ஒரு தெருவில் ஹார்லி ஸ்ட்ரீட்ல உலக பணக்காரர்கள், ராஜாக்கள், மந்திரிகள் போன்றவங்க எல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிற இடத்துல பிராக்டிஸ் பண்ண ஒரு டாக்டர். நல்லா கவனிக்கணும் நீங்க. அந்த காலத்திலேயே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்த ஒரு doctor. He is an authority in modern medicine. அதுதான் நீங்க ரொம்ப கவனிக்கணும். Next, he is an authority in homeopathy. He is the Creator of flower remedies by his own intuition. இந்த ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா, ஹோமியோபதி ஸ்டடிஸும் எம்பிபிஎஸ் உடைய ஸ்டடிஸையும் கீழே வச்சுட்டு தூரம் வச்சுட்டு he goes to the nature, இயற்கை கிட்ட போய் நின்று ஒரு குழந்தையாகவோ ஒரு பைத்தியக்கார மாதிரி நின்று இந்த விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காரு. நீங்க ஏன் ஒரு மனிதன் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டரா இருந்துகிட்டு கண்டுபிடிச்சிருக்காரு, அவருக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. இப்போ அதுலதான் ஒரு முக்கியமான விஷயங்கள் நம்ம தெரிய வேண்டியது என்னன்னா, இந்த மனிதன் கண்டுபிடிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, சின்ன வயசுல இருந்தே அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அவர் பிறந்ததுல இருந்து ஒரு பதினாலு வயசுல இருந்தே எளிமையான மருத்துவ முறையை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு தான் கண்டுபிடிச்சிட்டு வர்றாரு. அதுல அவரு இந்த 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 சிஸ்டம், அதாவது டாக்டர் ஆயிட்டாரு. டாக்டர் ஆயிட்ட பிறகு டாக்டர் எம்பிபிஎஸ் டாக்டரா இருக்கும்போது அவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா பிளட்டு, கட் மெடிசன், அதாவது வயிறு சம்பந்தப்பட்ட மெடிசன், இன்டெஸ்டைனு, அதுல நோ நோசோட்ஸ் கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் கண்டேஜியஸ் டிசீஸை பத்தி ஆராய்ச்சி பண்றாரு, வைராலஜி, பாக்டீரியாலஜி, அதுக்கப்புறம் அலோபதியிலிருந்து ஹோமியோபதி போறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல, பதினெட்டு பத்தொன்பதுல. அப்ப ஸ்பானிஷ் ஃப்ளூ வருது. அந்த ஸ்பானிஷ் ஃப்ளூல தான் கண்டுபிடிச்ச வேக்சினை வச்சு நிறைய பேரை குணப்படுத்துறாரு. நல்ல முக்கியமான ஒரு பகுதி இது, மிக முக்கியமான பகுதி, எல்லாரும் குறிச்சு வச்சுக்கோங்க. அவரை வந்து ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு இன்சார்ஜா போட்டு அந்த இடத்துல பெரிய ஹால்ல எல்லாருக்கும் ஒரே நோய் வந்திருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல. இது புதிய தகவல், ரெண்டு மூணு விஷயம் இது புதிய தகவல். பத்தொன்பதுல நோய் வந்திருக்குது. அந்த ஹால்ல உட்காந்து அப்சர்வ் பண்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல அப்சர்வ் பண்றாரு. எல்லாருக்கும் ஒரே நோய் தான், ஸ்பானிஷ் ஃப்ளூ. கொடுக்கப்பட்ட மருந்து ஒரே மருந்து தான். ஆனா அவங்க ரியாக்ட் பண்ணது வித்தியாசமா ரியாக்ட் பண்ணிருக்காங்க. முதல் முறையா அவருக்கு ஸ்பார்க் ஆனது இந்த இடத்துல தான். என்னன்னா அவர் வந்து ரியாக்ட் பண்ண விஷயம் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரே நோய்க்கு வித்தியாசமா ரியாக்ட் பண்ணிருக்கிறாங்க. அப்ப ஏதோ ஒண்ணு இதுல வித்தியாசம் இருக்குதுன்னு அந்த இடத்துல பொறி தட்டிருக்காரு. அதுக்கடுத்து எபிடமிக்ல நிறைய பேர் சே சேவ் பண்ணதுனால ஒரே நோய்க்கு வித்தியாசமான அணுகுமுறையை மக்கள் காட்டுறாங்களே, அப்போ ஒரே நோய்க்கு ஒரே மருந்து தீர்வாகாதே அப்படின்னு அவருக்கு ஒரு மைண்ட்ல உரைச்சிருக்கு. அப்புறம் ஆஹ் பாக்டீரியாலஜி ரிசர்ச் போயிட்டே இருக்குது. அவர் வந்து என்ன பண்ணாருன்னா ஃப்ளவரை கண்டு ஃப்ளவர் பாக்குறாரு. அவருக்கு அந்த ஃப்ளவர் பத்திலாம் விஷயங்களுக்கு தெரிஞ்சுக்கிறாரு, தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாரு. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது. அவர் அவர் கூட ரொம்ப நெருக்கமா அவர் இயற்கையோட வந்திருக்கிறாரு. ஆஹ் நாம போயிட்டு ஏன் வந்து மருந்தை வந்து அஹ் புல்வெளியிலும் நேச்சர்லையும் தேடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் அது தே தேடுறதுக்கு முன்னாடி அவருக்கு மிக ஆணித்தனமான ஒரு ஒரு தகவல் என்ன இருக்குன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய பொருளுக்கும் நம்மளுடைய வாழ்க்கை வாழ்க்கை முறைக்கும் நோய்க்கும் சம்மந்தம் இருக்கு அப்படின்னு. அந்த நோய்க்கும் சம்மந்தம் இருக்குன்றாரு. ராங் ஃபுட்டு வந்து நமக்கு ப்ராப்ளத்தை தருது அப்படின்னு ஒரு குறிப்பு பண்றாரு. மிக முக்கியமா எல்லா ரெமிடியுமே முப்பத்தெட்டு ரெமிடியுமே ஆசிட் ஆல்கனினோட கம்பேக்டபிலிட்டி, அதாவது எவ்வளவு ஆசிட் உடம்புல இருக்கணும், எவ்வளவு ஆல்கலின் இருக்கணும்ன்றத வந்து வச்சுதான் உடம்பு மனிதனுடைய ஆஹ் ஆரோக்கியம் இருக்கு. அதிகமான ஆசிட் இருந்ததுன்னா அவனுக்கு வந்து உடல்ல பாதிப்பு ஏற்படுது. ஆல்கலின் வந்து சரியான விகிதத்துல இல்லைன்னா பாதிப்பு ஏற்படுதுன்னு கண்டுபிடிச்சு பிஹெச் வேல்யூ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. அதனால எல்லா ரெமிடியுமே நம்மளுக்கு ஆல்கலின் டெண்டன்சியை அதிகப்படுத்துது. ஆல்கலின்னா அதாவது நமக்கு தேவையான நல்ல விதமான ஒரு அமிலம் அப்படின்னு வச்சுக்கலாம், நல்ல விதமான ஒரு ஒரு எனர்ஜி. அப்புறம் என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா, ஒரு மனிதனை வந்து நோயை அடிப்படையிலாக கணிக்க கூடாது, முழு மனிதனாக அவனை பார்க்கணும் அப்படின்றது. அப்புறம் ஒரு முக்கியமான குறிப்பு என்ன சொல்றாருன்னா, நோய் என்பது இந்த பிசிக்கல் பாடியில வர்றதுக்கு முன்னாடி அதுக்குன்னு ஒரு பெரிய பாரம்பரியம் ஹிஸ்டரி இருக்கு. ஹிஸ்டரினா அந்த மனிதனுக்கு இன்னைக்கு நோய் வருதுன்னா இன்னைக்கே வந்துடல, அது ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியோ ஆறு வருஷத்துக்கு முன்னாடியோ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வந்துகிட்டே இருந்திருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு. அதற்கு காரணம் அவன் வாழ்க்கை முறையில் இருக்கக்கூடிய குற்றமும் தவறுகளும். அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்து அவர் அவர் டிரைவ் பண்ணிட்டு வர்றாரு. அதாவது அலோபதியிலிருந்து ஹோமியோபதி வர்றாரு. ஹோமியோபதியில அவர் என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா, ரெமெடி கொடுக்கும்போது, வேக்சின் கொடுக்கும்போது மக்கள் வந்து ஒரே நோய்க்கு வித்தியாசமாக ரியாக்ட் பண்றாங்கன்னு கண்டுபிடிக்கிறாரு. ஏன் நேச்சர்ல இருந்து நம்ம கண்டுபிடிக்க கூடாது ரெமெடிய அப்படின்னு போறாரு. அடுத்து நோயை குணப்படுத்தாதீங்க, ட்ரீட் the person. முதல் முறையாக ஹனிமனுக்கு அடுத்து மனிதனை நோயாளி நோயாளியை மனிதனாக பார்த்தது ஹனிமன். அடுத்து தெய்வமாக பார்த்தவர் பேட்ச். மிக முக்கியமான பாயிண்ட். இன்னைக்கு டிஸ்கஷன்லேயே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இது. இந்த ரெண்டு ரெமெடியில நீங்க இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ரொம்ப ஆழமா உங்களை தெரிந்து கொள்வீர்கள். அடுத்து ஆர்கனன், அதாவது the art of ஹீலிங்னு, அதாவது ஹனிமனுடைய புக்ல நூத்தி பதினேழு நூத்தி பதினெட்டாவது பாயிண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் ஒரு ராஜாவுடைய ராஜாவை அவருடைய அதாவது ரோஸ் எசன்ஸ் இருக்கிற தண்ணியில வச்சு ஸ்ப்ரிங்கிள் பண்ணும்போது அவர் மயங்கி இருந்தவர் எந்திரிச்சிருக்காரு அப்படின்றது. அந்த இடத்துல தான் அவருக்கு ஒரு பாயிண்ட் தோணுது. ஒரு ஒரு மூணு டெசிஷன், மூணு விஷயத்துல அவரு மூணு விஷயமா பாக்குறாரு. ஒண்ணு, இந்த மாடர்ன் சிஸ்டம் இருக்கு இல்லையா, மாடர்ன் மெடிக்கல் சிஸ்டம் தவறா இருக்குது. மாடர்ன் மெடிக்கல் சிஸ்டம் வந்து மெட்டீரியலிஸ்டிக்கா இருக்கு. மெட்டீரியலிஸ்டிக்னா பணம் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, கண்ணு கண்ணை மட்டும் பாக்குது, காதை மட்டும் பாக்குது, கை வா பல்ல மட்டும் பாக்குது, முட்டியை மட்டும் பாக்குது, குடலை மட்டும் பாக்குது. இது மெட்டீரியல், அதாவது ஸ்தூல பொருளை அடிப்படையாக வச்சு இயங்குது. ஸ்தூல பொருளுக்கும் நோய்க்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்றது டிஸ்சாட்டிஸ்பாக்சன்ல. ஏன்னா அவர் எம்பிபிஎஸ் டாக்டர், அதை வந்து மாடர்ன் மெடிசனை டிஸ்கார்ட் பண்றது, அதாவது இது தேவையில்லைன்றது. அடுத்து இயற்கையில நூத்தி பதினேழு நூத்தி பதினெட்டாவது பாயிண்ட்ல ஆர்கன் அண்ட் ஹனிமன் எழுதுனதுல அவர் என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா, ஃபிளவர், அதாவது ஃபிளவர்ல இருக்கிற எசன்சஸ்ல ஏதோ ஒரு தூய்மையான விஷயங்கள் இருக்குன்னு ஹிண்ட் பண்ணியிருக்காரு ஹனிமன். அதை வச்சுக்கிட்டு அவர் என்ன முடிவு பண்றாருன்னா, ஏதோ ஒண்ணு ஃபிளவர்ல இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சு உள்ள உள்ள போறாரு. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், அவருக்குள்ள நிறைய பிராக்டிசஸ் பண்ணியிருக்கிறார், நிறைய ஞானிகளை சந்தித்திருக்காரு. அந்த விஷயம் எல்லாம் எதுவும் சொல்லலை. மிக முக்கியமான விஷயம், டாக்டர் பேட்ச் நான் ரொம்ப ரொம்ப நேசித்து ரொம்ப அனுபவிச்சு என்ஜாய் பண்ண விஷயம் என்னன்னா, அவர் பல விஷயத்தை பண்ணியிருந்தாலும் அவர் இறக்கும் பொழுது இந்த முப்பத்தெட்டு ரெமெடிக்குள்ள மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழ்த்த முடியும்னு அதை மட்டும் சொல்லி, அதை மட்டும் பிராக்டிஸ் பண்ணி, அதுல மட்டும் ஆஹ் கிடைத்த விளைவுகளை மட்டும் பதிவிட்டுட்டு அவர் பண்ண எல்லா ஆராய்ச்சியிலும் தூக்கி போட்டு கொளுத்திட்டார், மொத்தத்தையும் கொளுத்திட்டார். எதை கொடுக்கணுன்றதுல மிக தெளிவா இருந்திருக்கிறார் அந்த மனிதர். எதை கொடுக்கணும் இந்த உலகத்துக்கு அப்படின்றது. அதே மாதிரிதான் நாம மிக தெளிவா இருக்கணும். முப்பத்தெட்டுக்குள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஆறு வரைக்கும் ஒரு மனிதன் உலகம் முழுவதும் தன்னுடைய புதிய கண்டுபிடி கண்டுபிடிப்பான ஃபிளவர் எசன்ஸை வைத்துக்கொண்டு, ஃபிளவர் ரெமிடியை வைத்துக்கொண்டு, ஃபிளவர் கான்சியஸை வைத்துக்கொண்டு எல்லா நோய்களும் குணப்படுத்தி இருக்கிறான் என்றால், நூறு ஆண்டுகள் கழித்து நம்மளால ஏன் முடியாதுன்னு ஆரம்பிச்சதோட விளைவு இன்று நம்முடைய தளம் என்பது எல்லா மட்டத்திலும் எல்லா நோய்களையும் எல்லா பிரச்சனைகளையும் பார்க்காமல் தன்னுடைய மனநிலையை மட்டும், மக்களுடைய மனநிலையை பார்த்து திருத்தியதன் மாற்றத்தின் விளைவாக, திருத்தியது மாற்றி அமைத்ததன் விளைவாக எல் பேட்ச் பண்ண எல்லா விஷயத்தையும் நம்மளும் பண்ண பேட்ச் ரிசர்ச் பண்ணாரு. ரெமெடி ரெமெடியோட தாக்கத்தினால அந்த அந்த டிராவல் எந்தெந்த மாதிரி விளைவு ஏற்படுத்துச்சு அதை பார்த்தாரு. மக்களுக்கிட்ட எடுத்துன்னு போய் சே பேசினாரு, புத்தகம் போட்டாரு, ரெமெடி தயாரிச்சாரு, வித்தாரு அவரு. ஆமா, நம்ம விற்கல.
நம்ம வாங்கிக்க சொல்லிட்டோம். அவர் வித்தாருன்னா குறைந்த மிக குறைந்த அளவுல இவங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஏன்னா அந்த கால அப்படிதான் பண்ண முடியும். இப்ப நமக்கு இருக்கிற மாதிரி ஸ்டோர்ஸ் அவருக்கு இல்லை. அதனால வெளியே கொடுத்துட்டா அவங்க நிறைய வித்துருவ, நிறைய வந்து அதிகம் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவுதான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நெல்சன்ற கம்பெனிக்கு வந்து நிர்ணயம் பண்ணி கொடுத்துருக்கு. மூணாவது விஷயம் சொன்னாலே, ஃபர்ஸ்ட் வந்து அலோபதி சிஸ்டம்ல டிசாட்டிஸ்பாக்சன், ரெண்டாவது ஹோமியோபதியில கன்வின்சிங்கா ஃப்ளவர்ல எசன்சஸ்ல ரொம்ப முக்கியம் இருக்குது அப்படின்னு, மூணாவது உள்ளுக்குள்ள இருக்கிற ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் கொஞ்சம் கொஞ்சமா நடந்துனே வருது. எதே ஒண்ணு உள்ள நடந்துட்டே வருது, எனக்குள்ள இன்ட்யூஷன் டெவலப் ஆயிட்டே வருதுன்னு பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல தான் அவரோட மெயின் பீரியட் முடிவு பண்றாரு. நண்பர்கிட்ட சொல்றாரு, தன்னுடைய நண்பர்கிட்ட சொல்றாரு, நான் போ நான் வந்து காட்டுக்கு போக போறேன், அதாவது அதாவது காட்டுக்குன்னா என்ன, வெளியே வந்து நேச்சுரல் சீன் இதுக்கு போக போறேன் அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து அவரை அப்ரிஷியேட் பண்ணி நீ போயிட்டு வா நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு, கண்டுபிடிச்சிட்டு வா நாங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணி நாங்க சொல்றோம் அப்படின்னு சொன்னவங்க இவர் போய் கண்டுபிடிச்சிட்டு வந்த பிறகு இவர் சொன்ன எல்லா குறிப்புகளும் எடுத்துக்கொண்டு அவங்க வெரிஃபை பண்றாங்க இவர் சொன்னது ரைட்டு அப்படின்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் வருடம் கரெக்டா இருபத்தி எட்டாம் வருடத்துல ஒரு ரெண்டு நிகழ்ச்சி நடக்குது. ஒண்ணு, அலெக்சாண்டர் பிளமிங் வந்து பென்சிலின் கண்டுபிடிக்கிறார். என்ன என்ன விஷயம் அப்படின்னா ஆன்டி மைக்ரோபியல் தெரபி. அதாவது அதுக்கும் இதுக்கும் ரொம்ப சம்பந்தம் இருக்குது. எப்படி சம்பந்தம் இருக்குதுன்னா, ஒரு நோயை குணப்படுத்துவதற்கு அந்த நோய் பாதிக்கப்பட்ட ஒரு, அதாவது ஒரு வெறிநாய் கடினா வெறிநாய் கடியிலிருந்து எடுக்கக்கூடிய சின்ன பகுதியான அந்த அந்த அமிலத்தை எடுத்து ஒருத்தருக்கு இன்ஜெக்ஷன் போட்டு வச்சுட்டாங்கன்னா அந்த நோய் வராது அப்படின்னு கண்டுபிடிச்சு பென்சிலின் கண்டுபிடிக்கிறார். அதே டைம்ல தான் டாக்டர் பேட்ச் வந்து ஃபிளவர் ரெமெடி. உலகத்துக்கு இது ரெண்டும் வந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குது. அதுல இவர் வந்து ஆன்டி அலெக்சாண்டர் பிளமிங் வந்து ஆன்டி மைக்ரோபியல் தெரபி தெரபி இவர் வந்து நாம பேர் வச்சு வச்சிருக்கிறோம் பேட்ச் ஃபிளவர் ரெமெடிஸ்ன்னு. அதே மாதிரி குவாண்டம் ஃப்ளோரல் ஹீலிங் நாம வச்சிருக்கிற பேர் வந்து குவாண்டம் ஃப்ளோரல் ஹீலிங். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம சொன்னோம், ஒரு அறைக்குள்ள அரை அறைக்குள்ள போய் நிக்கிறாரு, எல்லாருக்கும் ஒரே நோய். நல்லா கவனிங்க, இது முக்கியமான பாயிண்ட். அடுத்து முக்கியமான பாயிண்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு அறையில போறாரு, நோய்க்கு எல்லாரோடைய நோயும் ஒரே நோய் தான், ஆனா ரியாக்ட் பண்ண விதம் வேற மாதிரி இருக்கு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல ஒரு பார்ட்டிக்கு போறாரு. பார்ட்டிக்கு போயினா அவருக்கு போர் அடிக்குது, என்னடா ஒன்னும் கஷ்டமாகுதே. அந்த இடத்துல போய் நின்று பாக்குறாரு. என்ன பாக்குறாருன்னா, பார்த்தா ஒவ்வொரு டே பல டேபிள் இருக்குது, ஆனா ஒவ்வொரு டேபிள்ல உட்கார்ற மனிதர்கள் ஒரே மாதிரி தன்மையில இருக்கிறவங்களா இருக்காங்க. ஒத்தவை ஒத்தவை ஈர்க்கும் அப்படின்னு, லைக் அட்ராக்ட்ஸ் லைக்ன்ற மாதிரி அவர் கவனிக்கிறார். இந்த டேபிள்ல ஒருத்தர் மாதிரி இருக்காங்க, ஒரே மாதிரி ஏற்கனவே ஒரே மாதிரி ட்ரெஸ், ஒரே மாதிரி ரியாக்ஷன், ஒரே மாதிரி சாப்பாடு. அந்த டேபிள்ல ஒரு பதினஞ்சு இருபது டேபிள் பாக்குறாரு, இவருக்கு டக்குன்னு ஸ்பார்க் ஆகுது. அங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஒரே நோய்க்கு வித்தியாசமான பிஹேவியர் பண்றான். இங்க ஒரே எல்லாரும் பார்ட்டிக்கு வந்திருக்கான், ஆனா ஒரு டேபிள் உட்காரவன் எல்லாம் ஒரே மாதிரி இருக்கான். அதுல என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா முக்கியமான விஷயம், மிக முக்கியமான விஷயம், இந்த டேபிள் ஒரே டேபிள்ல உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, ஒரே மாதிரி மனிதர்கள், அவர்களுக்கு எத்தனை விதமான வித்தியாசமான நோய் வந்தாலும் ஒரே மாதிரி பிஹேவ் பண்றாங்க. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அந்த அந்த டேபிள்ல இருக்கிறவங்க அவங்களுக்கு ஒருத்தருக்கு வந்து ஜுரம் வருது, ஒருத்தர் வந்து சளி வருது, ஒருத்தருக்கு வந்து ஒரு டேபிள் இருக்கவங்க ஒரு ஒரே தன்மையில இருக்கிற ஒரு டேபிள் இருக்கிறவங்க ஒருத்தர் கேன்சர் வருது, ஒரு ஒருத்தருக்கு வேற ஒரு நோய் வருதுன்னா, ஆனா ஒரே மாதிரி பிஹேவ் பண்றாங்க. அப்பதான் கண்டுபிடிக்கிறாரு, நோயை அணுகும் விதத்துல இருக்கிற மனநிலை தான் முக்கியம், நோய் முக்கியம் கிடையாது. இன்னும் இன்னும் விளக்கமா பார்க்கணும் அப்படின்னா, இல்லாட்டி நீச்சல் கத்துக் கொடுக்குறாங்க, பயிற்சி கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அஞ்சு பேரை சொல்றாங்க, பாப்பா வந்து குதிங்க அப்படின்னா ஒருத்தன் நேரா வந்து டகால்னு ஒருத்தன் குதிச்சிடறான். அடுத்து ஒருத்தன் நேரா போய் ட்ரெஸ் எடுத்துன்னு ஓடிடுறான். அப்படியே மூணாவது இருக்கிறவன் போய் நேரா போய் எட்டி எட்டி பாக்குறான், தொட்டு பாக்குறான் தண்ணியை. நாலாவது இருக்கவன் உட்காந்துடுறான். அஞ்சாவது இருக்கவன் விரிச்சு விரிச்சு பாக்குறான். அப்போ ஒரே விஷயம்தான், அவங்க அணுகிற அணுகுற விதம் வந்து வித்தியாசப்படும். அப்போ அவர் கண்டுபிடிச்சு என்ன பண்றாரு, அப்போ நாம ஏதோ ஒண்ணு மனநிலைக்கும் ரெமெடிக்கும் அதாவது டிசீஸ்க்கும் சம்பந்தம் இருக்கு. அப்போ இந்த போக்கை நாம படித்த மாடர்ன் மெடிசனும் நாம படித்த ஹோமியோபதியும் தாண்டி ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு இருக்கும் போது தான் உள்ள நுழையிறாரு. இந்த பாத்வே, அதாவது எப்படி உள்ள நுழையிறாரு அவரு அவருக்குள்ள அப்படின் போது, அப்ப காட்டுக்கு போய் திரியிறாரு, ஒரு வருஷம் திரியிறாரு லண்டனுக்கு போயிட்டு. சர்ஜரியில இருந்து சென்சிட்டிவிட்டி, ரொம்ப சென்சிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகுது, ரொம்ப நுட்பமா இன்ட்யூஷன் போறாரு, இன்டெலிஜென்ஸ்ல இருந்து விட்டுட்டு இன்ட்யூஷன் போறாரு. இந்த இடத்துல ஒண்ணு சொல்லலாம், இந்த காலம் இந்த காலம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இந்த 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 காலம் வந்து age of information, age of awakening, age of intuition. இன்ஃபர்மேஷன்னா இப்ப இருக்கிற தகவல்கள் நிறைய இருக்கும், ஆனா தகவல் நிறைய இருப்பதாலேயே இது வந்து தகவல் அடிப்படையாக வைத்து, டேட்டாவை அடிப்படையாக வைத்து, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு, ஆர்டிபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸை வச்சுலாம் அந்த உலகம் இயங்கவில்லை, மிக நுட்பமாக உள்ளுணர்வு அடிப்படையில இயங்குது அப்படின்னு கணிச்சிருக்கிறாங்க. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மாயனுடைய கலாச்சாரத்துல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் ஏஜ் ஆஃப் ஃபிளவர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ ஏஜ் ஆஃப் ஃபிளவர்ஸ்ன்றா ஏஜ் ஆஃப் ஃபிளவர்ஸ் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எனர்ஜி எனர்ஜி அடிப்படையாக வச்சு குவாண்டம் அப்படின்னு சொல்றது வெளியை அடிப்படையாக வைத்து வெளியினுடைய ஆற்றலை வைத்துக் கொண்டும் மலர் வந்து வெளியின் ஆற்றலை ஈர்த்து கொடுக்குது. அந்த ஒரு மலர் ஒரு தன்மையில இருக்குது, முப்பத்தெட்டு மலர் முப்பத்தெட்டு விதமான தன்மையில இருக்குது. அதனாலதான் குவாண்டம் ஃப்ளோரல் வச்சிருக்கோம். அப்போ இந்த இந்த இது வந்து it is a spiritual healing. இதுக்கு வந்து ஸ்தூல பொருட்கள், அதாவது வெளி பொருட்கள் தேவையில்லை, உங்களோட இன்ட்யூஷன் மட்டும்தான் தேவை. வெளியிலிருந்து புக்கோ புத்தகமோ இல்ல சிஸ்டமோ சயின்ஸோ தியரிஸோ எதுவுமே ஏஐயோ ஏஜிஐயோ எதுவுமே தேவை கிடையாது. ஏன்னா முதல் முறையாக டாக்டர் பேட்ச் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட வந்திருக்கிற மனிதன் என் நண்பன், அவனுக்கு நான் ஹெல்ப் பண்ணணும். ஆனா நாம என்ன சொல்லிட்டு வரோம்னா, தெய்வீக தன்மை வாய்ந்த என்னுடைய சகோதரன் வந்திருக்கான், அவனை தெய்வமாக தான் பார்க்கணும், அவனை முழுமையா தான் பார்க்கணும். இப்போ தற்காலிகமா அவனுக்கு ஒரு செட்பேக் இருக்கு, அவனுக்கு ஒரு குறை இருக்கு, அதை தீர்ப்பதற்கு நான் எவ்வாறாக உதவ முடியும்? நான் மேலானவன் இல்லை, நான் அவனோட கீழானவன் இல்லை. We are all equal beings என்றுதான் நம்மளுடைய தளத்தினுடைய நோக்கம். அதனாலதான் இதை அறிவா கடத்தி ஞானமா கடத்தி எடுத்து போய் விட்டுட்டோம்னா அவங்கவுங்க அவங்களவங்கள பார்த்துக்குவாங்கன்றதுனாலதான் இதை நாலு வருஷமா செய்து ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கும். அதனுடைய கொண்டாட்டத்தினுடைய நீட்சி தான் இந்த க அடுத்த வகுப்பு. அவ்வகுப்பு தேவையான்னு பார்த்தா ஒரு கட்டத்துல தேவையில்லை. ஆனா நாம வந்து நேரடியாக அனுபவத்தை பெற்றதன் விளைவு யூகேல போயிட்டு அதை பகிரணுன்றதுக்காக போட்டிருக்கோம். அடுத்து லண்டன்ல இருந்து வெளியே போயிட்டாரு. இப்போ அங்க அப்போலோ சொல்றாரு. அப்போலோன்னு பெரிய அதாவது கடவுள், கடவுள் என்ன சொல்றாருன்னா, கிரீக்ல இருக்க கடவுள் ஃபர்ஸ்ட் வார்த்தை சொல்லி பாரு உடம்பு சரியாயிடும். அடுத்து வார்த்தை சொல்லி பார்த்து குணமாகலைன்னா செடி கிட்ட போ, மூலிகை கிட்ட போ, அதுவும் குணமாகல அப்புறம் கத்தி எடு. நம்மாலு நல்லா பாருங்க, பேட்ச் கத்தியில இருந்து சர்ஜரியில இருந்து சென்சிட்டிவிட்டி பிளான்ட்டுக்கு வர்றாரு. கத்தியை விட்டுட்டு இவர் சொன்னது லாஸ்டா இவர் ரிவர்ஸ்ல வந்தார். அப்போ சர்ஜரியில இருந்து சென்சிட்டிவிட்டிக்கு வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல அபர்கர் வேணியில இருந்து கிர்கோவில இருந்து சுத்தினே இருக்காரு. திடீர்னு ஒரு சடனா ஒரு ஃபிட்டு டக்குன்னு கிளம்பி வந்துட்டார். அந்த இடத்துலதான் என்ன பண்றாரு, எனக்குன்னு ஒரு பிரச்சனை இருக்கு, என்னோட நோயின்னு ஒண்ணு இருக்குது, எனக்குன்னு பிரச்சனை இருக்குது, நான் கேன்சரால பாதிக்கப்பட்டிருக்கேன் பாதிக்கப்பட்டிருக்கேன் எனக்கு நான் ரெமெடி கண்டுபிடிக்கணும்ல, எனக்கான ரெமெடி என்ன, எனக்கான மலர் என்னன்னு தான் முதல்ல அவர் கண்டுபிடிக்கிறார், தேடுறாரு. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நானு என்ன தீர்த்து, அதாவது எந்த விதமான ஹீலரும் தான் பிரச்சனை தீர்க்காம அடுத்த பிரச்சனைக்கு போனீங்கன்னா பெரிய பிரச்சனை மாட்டிக்கும்.
இந்த உலகத்துல இதான் நடந்துருக்குது. தான் பிரச்சனையை தீர்க்க முடியாம. அதனாலதான் என்ன சொல்றேன்னா, முதல்ல உங்களை பார்த்து சரி பண்ணிக்கோங்க. To find remedy for himself, he has gone to the forest and meadows. First டக்குன்னு ஃபாஸ்டா போய் நிக்கிறார். எல்லாத்தையும் விட்டார். சடன் டெசிஷன் தான், டக்குன்னு. யாரு இவரு? சரி, இவருக்கு நோய் கண்டுபிடிக்கிறதுக்கு இவருடைய இவருடைய மலரை கண்டுபிடிக்கிறதுக்கு இவர் யார், எந்த மாதிரி நேச்சர் இருக்கிறோம், எந்த மாதிரி குணநலன் இருக்கிறோம்னு போது தான் பயங்கர ஃபாஸ்டான ஆளு, குயிக், எப்பயுமே உண்மையா இருக்கு இருக்கக்கூடிய நபர், ஒரிஜினல் திங்கிங் இருக்கிறவர், தைரியமானவர், டக்கு டக்குன்னு இரிட்டே இரிட்டேஷன் பொறுக்க முடியாது எதையும், ஆஹ் டக்கு டக்குன்னு ஜெர்க்கு ஜெர்க் பண்ணிட்டே இருப்பார் பாடியில. எதுக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவாரு, பிட்டி திங்ஸ்க்கெல்லாம் இது பண்ணுவாரு, அதாவது சண்டை போடுவாரு, யாரையும் கன்வின்ஸ் பண்ண மாட்டாரு. அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஆர்குமெண்ட்லாம் பண்ண மாட்டாரு. அப்புறம் கோவப்படுவாரு, ஆக்ட் பண்ணுவாரு, சில நேரத்துல குரூயலா கூட நடந்துக்குவாரு. தன்னுடைய வேலை முடியலன்னா பயங்கரமா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வந்து என்ன ஆச்சு, இந்த இந்த மனநிலை இருக்கும் பொழுது அவருக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு ரெசனன்ஸ் கிரியேட் ஆகும். அதாவது அவர் எப்படிப்பட்ட ஆளு அப்படின்னா, பயங்கரமா நர் நர்வ் டிசீஸ்னால பாதிக்கப்பட்டிருக்காரு, நியூராலஜி, நர்வ் டிசீஸு, அதுக்கப்புறம் சயாட்டிக்கா வந்துருச்சு அவருக்கு. அந்த அந்த இடத்துல அந்த அந்த கண்டிஷன் இருக்கும்போது தான் அவர் என்ன பண்றாருன்னா, அப்படியே மூக்கு வருது, கண்ணு பார்வை மங்கலா வருது, நடக்க முடியாம அல்சர் இருக்குது, இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும்போது அவர் க்ளோஸா என்ன பண்றாருன்னா, ம செடிகளையும் கொடிகளையும் மரங்களையும் வாட்ச் பண்ண ஆரம்பிக்கிறார். என்ன வாட்ச் பண்றாருன்னா, அந்த மரம் எப்படி இருக்கு, அந்த செடி இருக்கு எப்படி இருக்குன்னு வாட்ச் பண்றாரு ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் அது கலர் எப்படி இருக்குது, அது எந்த டைம்ல வந்து பூ பூக்குது, அதனுடைய வடிவங்கள் ஷேப் எப்படி இருக்குது, செடிகளோட செடியோட ஷேப்பு, அந்த இலையோட ஷேப்பு, சீடு எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் எந்த கண்டிஷன்ல வ வளருது, அது எப்போ பூக்குது, இதெல்லாம் வாட்ச் பண்ணிட்டே வர்றாரு. செலெக்ஷன் ஆஃப் ஸ்பீஷிஸ், அதாவது எப்படி கண்டுபிடிக்கிறாருன்னா, அந்த இதுவே கூட அந்த பிளான்ட், அதாவது ஒரு மூலிகை கண்டுபிடிக்கிறாரு, இப்போ ஒரு மலரை கண்டுபிடிக்கிறாருன்னா அவருக்கு இன்ட்யூஷனா கிடைக்குது, இன்ட்யூஷனா கிடைக்குது. அதுல எப்படி மூணா செடிகளை மூணா பிரிக்கிறாரு. ஒண்ணு நம்மளோட லோயர் ஃப்ரீக்வன்சி இருக்கிற செடி, இன்னொன்னு உணவு இருக்கிற செடி. இந்த ரெண்டு ரெண்டு செடியும் யூஸ் பண்ணவே இல்லை. நம்மளோட ஹையர் ஃப்ரீக்வன்சி இருக்குது, இன்ட்யூஷனா அவர் கண்டுபிடிக்கிறார். முதல் முறையா இங்க ஒரு ஆல்டர் ஸ்டேட், ஒரு வித்தியாசமான அமானுஷ்யமான டிரான்ஸ் ஸ்டேட்னு ஒரு ஒரு வகை தன்னுடைய மனதை இழந்த நிலையில போய் ஒரு மர ஒரு செடியை தொடுறாரு, அவருக்கு குணமாகும். அந்த செடிக்கும் தனக்கும் ஒரு ரெசனன்ஸ், ஒத்ததிர்வு ஏற்படுது. இதுதான் ரெசனன்ஸ் ஃப்ரீக்வன்சி அப்படின்னு. இது சிம்பத்தட்டிக் ரெசனன்ஸ் அப்படின்றாங்க. சிம்பத்தட்டிக்னா எனக்கு ஒரு உணர்வு உண்டாயிருக்குது, இல்லாட்டி எதிர்க்கு இருக்கிறவனுக்கு ஒரு உணர்வு உருவாயிருக்குது, அவனை பார்த்து பாவம் அவனுக்கு எதனா ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற சிம்பத்தி. எனக்கு ஒரு உணர்வு உருவாயிடுச்சு, ஒரு செடி பக்கத்துல போய் நிற்கும் போது அந்த உணர்வு சரியாயிடுச்சு. அதான் first sympathetic resonance, first stage அவருக்கு சிம்பத்தட்டிக் ரெசனன்ஸ் உருவானதோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அதாவது ரெசனன்ஸ் ஃப்ரீக்வன்சி, தனக்கு இருக்கிற குறையை ஒரு மலர் குணமாகுதுன்னும் போது தான் அப்போ ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறார். அதுல முக்கியமான பாயிண்ட் என்ன, personality is habit, break the habit it is healed. அதாவது மிக்க முக்கியமான விஷயம் என்னன்னா பிரேக் the habit. நீங்க ஒரு பழக்கத்துல, பழக்கம் தான் நோயை உருவாக்குது. பர்சனாலிட்டி ஹேபிட் அடிப்படையில் இருக்குது. அப்ப இந்த இடத்துல என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா, தன்னுடைய விஷயங்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, எரர் இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு அந்த மனிதன் எப்படிப்பட்ட மனிதனா இருக்கிறாரு அப்படின்னா, ஆஹ் ரொம்ப ஸ்பீடான ஒரு மனிதன், டாக்டர் பேட்ச் ஸ்பீடான மனிதன், ஸ்ட்ரென்த்து எல்லாமே இருக்குது. அந்த இதுல வந்து இந்த இந்த ப்ராசஸ்லேயே அவர் வந்து என்ன பண்றாருன்னா, நிறைய விஷயத்த என்ன கண்டு நிறைய விஷயத்த கண்டுபிடிச்சிட்டே வர்றாரு. அதாவது ஒரு பிளான்ட் எப்படி இருக்குதோ, ஒரு செடி எப்படி இருக்குது, எப்படி வளருது, எந்த சூழ்நிலை வளருது, அதனோட பேக்ரவுண்டு, அதாவது நிலைமை தன்மை எப்படி இருக்குது, அது எந்த காலத்துல வளருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த இடத்துலதான் என்னன்னா அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு குறிப்பு கிடைக்கும். அதாவது நான் நடந்து கொண்டிருக்கிற விதம் வந்து வித்தியாசமா இருக்கே, எனக்கு ஏதோ ஒரு ஸ்பிரிச்சுவல் கைடு எனக்கு கைட் பண்ணுதுன்ற மட்டும் தெரிஞ்சுக்கிட்டார்.